அமெரிக்கா கண்ணா பின்னான்னு டேரிஃபை உயர்த்தி ஒரு டேரிஃப் வாரே வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம கவனமெல்லாம் இப்போ அமெரிக்கா மேலே தான் இருக்குது, அடுத்து என்ன பண்ண போகிறாங்களோ அப்படின்னு. ஆனால் சத்தம் இல்லாமல் இந்த வேலையை கனடாவும் ஆரம்பிச்சிருக்குது. நம்மளோட இல்லை, சைனாவோட. சைனாவிலேருந்து நிறைய பேட்ரி கார் வந்து கனடாவுக்கு EXPORT ஆகுது. கனடாவிலேருந்து நிறைய கடுகு சம்பந்தமான பொருட்கள், கடுகு, கனோலா ஆயில் இதெல்லாம் வந்து சைனாவுக்கு இம்போர்ட் ஆகுது. இப்போ கனடா என்ன பண்ணுச்சு, அந்த பேட்ரி வாகனங்களுக்கான டேரிஃபை கண்ணா பின்னான்னு அதிகப்படுத்திட்டாங்க. உடனடியாக சைனா என்ன பண்ணுச்சு, அங்கேருந்து இறக்குமதி ஆகக்கூடிய அந்த கடுகு மற்றும் கடுகு சார்ந்த பொருட்களுக்கு டேரிஃபை 100% உயர்த்திட்டாங்க. இந்த மாதிரி நடந்த ஒரு விஷயம் இந்தியாவுக்கு ஒரு 1000 கோடி ரூபாய் அளவுக்கு ஏற்றுமதி வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்கு. இப்போ சைனாவில் இருக்கக்கூடிய பையர்ஸ்லாம் வந்து அப்படியே கனடாவை விட்டுட்டு இந்தியா பக்கம் திரும்புகிறாங்க. ஸோ இந்தியாவிலேருந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதிகமாக இந்த கடுகு எண்ணெய் தயாரிக்கும் போது கிடைக்கக்கூடிய பை ப்ராடக்டான ரேப்சீடு மீலை வந்து வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. கடந்த 2 வாரமாக கண்ணா பின்னான்னு ரேப்சீடு மீல் வந்து எங்கே ஏற்றுமதி ஆகுது, சைனாவுக்கு ஏற்றுமதி ஆகுது. ஸோ இந்த கனடா சைனா வார் மூலியமாக நமக்கு கிடைச்ச இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை அதிகமாக பயன்படுத்துகிறது வந்து நார்த் இண்டியன்ஸ் தான். ஏன்னா அங்கே தான் வந்து இந்த கடுகு எண்ணெயை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. நம்ம சைடு சவுத்தில் யூஸ் பண்ணுறது இல்லை. ஸோ அதனால் நார்த்தில் காண்டாக்ட் இருக்கிறவங்க ரேப்சீடு மீலை வந்து ஏற்றுமதி பண்ண முடியும், என்னால் சோர்ஸ் பண்ண முடியும் அப்படின்றவங்க உடனடியாக சைனாவில் இருக்கக்கூடிய பையர்ஸை அப்ரோச் பண்ண ஆரம்பிங்க. ஆர்டர்ஸ் உடனே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ தான் வந்து இந்த பிரச்சனை அங்கே வந்திருக்குது. ஸோ பையர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவை பார்க்க திரும்பி இங்கேருந்து ஆர்டர் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ முந்திக்கிட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டாக ஆர்டர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. ஏன்னா இதில் நிறைய தரக்கட்டுப்பாடுகள் வந்து இருக்குது. இந்த தரக்கட்டுப்பாடுகள்லாம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே இந்தியாவும் சைனாவும் பேசி முடிவு பண்ணது தான். ஆனால் அந்த கடந்த 10 ஆண்டுகளாக இதனோட ஏற்றுமதி அதிகமாக இல்லாததுனால இது யாரும் கண்டுக்கிறதில்ல. இப்போ நிறைய ஆர்டர்ஸ் வரும்போது இந்த தரக்கட்டுப்பாடில் கொஞ்சம் தளர்வு கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அசோசியேஷன் மூலிமா ஏற்றுமதியாளர்கள் மத்திய அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. மத்திய அரசும் சைனாட்ட பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பேசுனாங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த தரக்கட்டுப்பாட்டில் கொஞ்சம் தளர்வு கொண்டு வந்தாங்க அப்படின்னா இன்னும் ஏற்றுமதி அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. 1000 கோடி ரூபா வர்த்தகம் நாம் தவற விட்டுறக்கூடாது.